என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த 99வது உபவாச நாளிலும் ஆண்டவரை நோக்கி பார்த்து அவரை துதிக்க, அவரை ஸ்தோத்திரிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். உங்களில் பலர் கிரமமாய் இந்த 100 நாட்களும் உபவாசித்து ஜெபிக்க தீர்மானித்து உபவாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு பெரிய காரியங்கள் காத்திருக்கிறது. மகிழ்ச்சியான காரியங்கள், மகிமையான காரியங்களை கர்த்தர் உங்களுக்காய் வைத்திருக்கிறார். இந்த உபவாச நாட்களில் என்ன செய்தோம்? நம்மை தேவனுக்கு முன்பதாக தாழ்த்தினோம், தேவனை தேடினோம், அவர் முகத்தை நாடினோம், அவர் வார்த்தைகளை படித்தோம், நம்மை ஒப்பு கொடுத்தோம். இவைகளெல்லாம் நமக்குள் தேவன் செய்த கிரியைகள். ஆகவே நிச்சயமாகவே முடிவு உண்டு என்ற வார்த்தையின்படி கர்த்தர் உங்கள் எல்லா ஜெபங்களுக்கும் பதிலையும் கொடுக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கு 99வது உபவாச நாள். ஆகவே சங்கீதம் 99 ஒரு வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சங்கீதம் 99 வசனம் 6. அவருடைய ஆசாரியரில் மோசேயும் ஆரோனும் அவர் நாமத்தை பற்றி கூப்பிடுகிறவர்கள் சாமுவேலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினார். மேக ஸ்தம்பத்திலிருந்து அவர்களோட பேசினார். என்ன அற்புதமான வார்த்தை! இந்த நாட்களெல்லாம் நாம் தேவனுக்காக காத்திருக்கிறோம். கர்த்தர் பேச வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தைக்காய் காத்திருந்தோம். கர்த்தர் பேசினார். அவருடைய பரிசுத்தவான்களில் அவரை நோக்கி கூப்பிட்டவர்களுக்கு அவர் மறு உத்தரவு அருளினாராம். மேகஸ்தம்பத்திலிருந்து அவர்களோடு கூட பேசினாராம். ஆரோனும் சாமுவேலும் மோசேயும் கூப்பிட்டால் தான் தேவன் பதில் கொடுப்பாரா? கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு கூட தேவன் பதில் கொடுக்கிறவர். உங்கள் சத்தத்திற்கு அவர் பதில் அளிப்பார். இந்த நாளெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டிய காரியம், எனக்கு மறு உத்தரவு அருளினீர், எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என்னோடு பேசும். இன்றைக்கெல்லாம் உங்கள் ஜெபங்களை நீங்கள் தேவனிடத்தில் ஏறெடுக்க கூடாது. நன்றி, துதிகள், ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து ஆண்டவரே நீர் என்னோடு கூட பேசும் என்று கேட்கும் பொழுது கர்த்தர் பேசுவார். இன்றைக்கும் வானகரத்தில் இருக்கிற Bible Calls திருச்சபையிலே உபவாச ஜெபம் நடக்கிறது. நேற்றைய தினத்தில் அநேக மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இன்றைக்கும் வருகிற உங்களை கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார், நிரப்புவார். நம்பிக்கையோடு கடந்து வாருங்கள். கூப்பிடுகிற அவர்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்கிற தேவன் உங்களுக்கும் நிச்சயமாய் மறு உத்தரவு அருளி செய்வார். உங்கள் பிரேயர் டைரியில ஒவ்வொரு நாளும் ஜெப குறிப்புகளை எழுதி வைத்து ஜெபித்தீர்கள் அல்லவா? நிச்சயமாகவே எல்லாவற்றையும் நீங்கள் டிக் செய்து ஆண்டவரின் ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார் என்று நன்றி சொல்ல போகிற நாட்களும் சீக்கிரமாய் வரப்போகிறது. கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, உம்மை நோக்கி கூப்பிட்ட பரிசுத்தவான்களுக்கு பதில் கொடுத்தீர், மறு உத்தரவு அருளினீர். உம்முடைய ஜனங்களாகிய இவர்களுக்கும் நீர் அவருடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து மறு உத்தரவு அருளி நீர் செய்து கொண்டிருக்கிற, செய்ய போகிற எல்லா நன்மைகளுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. இந்த நாட்கள், இந்த வருஷத்தின் கடைசி நாட்கள், இந்த வருஷமெல்லாம் நடத்தி கொண்டு வந்த உம்முடைய அன்பை நாங்கள் நினைக்கிறோம், உம்முடைய கிருபையை நினைக்கிறோம், நீர் பாராட்டின தயவை நினைக்கிறோம், உம்முடைய உண்மையை நினைக்கிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா ஜெபங்களுக்கும் நீ நிச்சயம் பதில் தருவீர் என்ற விசுவாசத்தோடு கூட உங்க ஜனங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்க உதவி செய்யுங்க. யாராவது பலவீனத்தோடு, சுகவீனத்தோடு, இந்த வருஷத்தின் கடைசியில துக்கத்தோடு, துன்பத்தோடு, வேதனையோடு கூட ஆண்டவரே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பார்கள் என்றால் அவர்களை தைரியப்படுத்துங்கப்பா. அவங்க மனதில் இருக்கிற வேதனைகள் எல்லாம் எடுத்து போடுங்க. இழப்புகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், வியாதிகள் எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவர் ஒரு விடுதலையை தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன்ப்பா. நன்மையான நாட்களை கர்த்தர் முன்குறித்து வைத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று ஆண்டவரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாகவே அற்புதங்களை செய்கிறவர். இந்த நாட்களெல்லாம் ஜெபித்த உங்களுக்கு கட்டாயம் ஆண்டவர் மறு உத்தரவு அருளி செய்வார். வரப்போகிற ஆண்டிலே கர்த்தர் தருகிற நன்மைகளை கைகளில் ஏந்தி கொள்வீர்கள். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.